ப்போது எங்கம்மா கிவு கொண்டிருக்கிறார்கள் அடுத்ததாக பீடத்தை கீழ போட போகிறார்கள் என்றால் பச்சசு இப்போது பார்த்து போடுகிறார்கள் போட்டு விட்டார்கள் இப்போது எதுவும் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்

<imuk> Makimah pindah <laughs> <Kaya kaya dikna. laughs> <laughs> बो, तुम कौन हैं जापो? जब आप ये खाओ तो ले बोलता हैं। याना ने सांप ले ना पाते हैं। हाँ यार, यार बोल दिया तुमने क्या लड़का? नहीं सांप रहा, नारा, आना ना उनमें क्या? आह, नाचे, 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 आया या, आया या, आया या, नाचे, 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 नाचे ayo yang ayo ayo semua di અמא આયે મેજવા મેજવા મારી રડ પાં જેતી કે મેજવા બેયતે પેપી પામાઈ બામા

இருந்தாலும் ஒரு விஷயம் சொல்றேன் எவ்ளோ பேர் நியூஸ் எல்லாம் இப்ப நம்ம கூட ஆனா வணாம சொன்னு எப்போன்றோம்

குடிக்கிறவங்களா இருந்தால் கூட சரி ஒரு லிமிட்னு ஒன்று இருக்குது அலோவுக்கு மஞ்சன்னால் மருந்துமோ நஞ்சு ஆ நஞ்சு அப்புறம் ஏ அதனால் வேண்டாம் அது அவங்களுடைய இருக்கும் அப்புறம் ஆ குடிங்க வனா சொல்ல குடிங்க இன்றைக்கி நஞ்சு சாப்பிடுங்க நாளைக்கு நைஞ்சி சாப்பிடுவோம் இல்லை சாமாஜி மாரிங்களா ஒரு ஒரு வாரம் கேத்து கூட சாப்பிடுவோம் அது யாரும் என்ன அது அதனால் என்னதான் யூஸ் நான் கேக்குறேன் என்ன டாபரு சரி இல்லை தமிழ் நியூஸ் வரும்னு கேட்டா என்ன நியூஸ் தமிழ் நியூஸ் அதே இல்லைப்பா என்ன யூஸ் சரி